வாழணும்னு சொல்லியிருக்கதா வந்தார். Very good. Okay, good. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாருமே ஆன்சர் பண்ணீங்க, சந்தோஷம். உங்க எல்லாருடைய ஆன்சரும் கரெக்ட். ஒரு வார்த்தையை எடுத்துக்கிறேன். இயேசு கிறிஸ்து நம்ம மோட்சத்துக்கு கூட்டி போறதுக்கு வந்தாரா?
கிடையாது.
ஓகே, சரி. நம்ம நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். கடவுள் மனிதனை படைக்கும் போது அவனை மோட்சத்துக்கு கூட்டு போவான்னு சொன்னாரா? கடவுள் மனிதனை உருவாக்கும் பொழுது கடவுள் மனிதனை மோட்சத்துல உருவாக்குனாரா, அந்த உலகத்துல உருவாக்குனாரா?
உலகத்துல.
உலகத்துல, பூமியில உருவாக்குனார்.
உலகத்துல உலகத்துல.
ஓகே, நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு மோட்சம்
நம்மளை பாவத்தை
அவருடைய திட்டத்தை நம்ம அறிய முடியாது பிரதர். அவர் என்ன திட்டம் மனிதனை படைத்து கொண்டு போனார், நம்ம எப்படி அறிய முடியும்?
நித்திய வாழ்வு
எல்லாம் அறியலாம் பிரதர், பைபிள்ல தெளிவா போட்டிருக்காரு. ஓகேங்களா?
பழுது பெருகி உலகத்திற்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
புரியுது பிரதர். பாவத்துல விழுந்துட்டு பிறகு மனிதனை அப்புறம்
சொல்லுங்க பிரதர்.
பாவ வாழ்க்கையில இருக்கிற மனிதனை மீட்டு கொண்டு போறதுக்கு தான் வந்தாரு. ஆனா அவர் திட்டம் வந்து அவருக்கு தான் தெரியும் எதுக்கு நம்மளை படைச்சாரு.
எதுக்கு படைச்சான்னு பைபிள் எழுதி வச்சிருக்காருல்ல பிரதர்.
Okay brother.
ஆமா, கடவுள் நம்ம சொல்லியிருக்காரு எதுக்காக படிக்கிறேன்னு, படிக்கிறதுனால சொல்லி வச்சிருக்காரு. Okay, good. உங்களுடைய ஆன்சர் எல்லாம் கரெக்ட் தான். நம்ம ஒரு சில பைபிள் வார்த்தையை பார்க்கலாம், எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களுக்கு எடுத்துட்டு போறேன். ஓகே, யோவான் 6:38 ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம், டக்குன்னு படிக்க பார்க்கலாம். ஒரு 4-5 வார்த்தை மட்டும் எடுக்கலாம். யோவான், ஓகே
என் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
ஓகே. அப்ப இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தாரு? அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, பிதாவுடைய விருப்பத்தை நிறைவேற்ற, பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தார். ஸோ நீங்க சொன்னீங்க கரெக்ட் தான். யோவான் 12:40, யோவான் 18:47 யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்க. யோவான் 18:37, திமோத்தேயு 1:15.
1:15.
திமோத்தேயு 1:15.
1 தீமோத்தேயுயா?
1.
பாவிகளை மீட்க
பாவிகளை மீட்க இயேசு கிறிஸ்து வந்தார்.
இயேசு கிறிஸ்து வந்தார்.
Okay, very good. So Jesus பாவிகளை மீட்க வந்தார், நம்முடைய பாவத்துக்கு பரிகாரம் செய்ய வந்தார், சாபங்களை போக்க வந்தார், நம்முடைய இருளிலிருந்து ஒளிக்கு அழைக்க வந்தார், பிதாவுடைய திட்டத்தை நிறைவேற்ற வந்தார். 1 யோவான் 3:8 பார்த்தீங்கன்னா சாத்தானுடைய அனைத்து செயல்களையும் தொலைக்கவே மனுமகன் தோன்றினார்னு இருக்குது. நமக்கு பரிகாரம் பலியாக வந்தார்னு மார்க் 10:45 இருக்குது. ஸோ நிறைய வார்த்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது எல்லாம் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட், ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான ஒரு காரணம் உண்டு.
நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன எல்லா ஆன்சரும் கரெக்ட். ஆனால் இதற்கு எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக ஒரு ஆன்சர் உண்டு. நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதை கண்டுபிடிக்கணும்னா மறுபடியும் தொடக்க நூலுக்கு தான் போய் ஆகணும். வில்லியம்ஸ் பிரதர் சொன்னார் இல்லையா, கடவுளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாதுன்னு. கடவுள் நமக்கு தெரியணும்னு தான் எழுதி வச்சிருக்காரு. ஓகே ஓகே. அது போகிறதுக்கு முன்னாலே கடவுள் மனிதனை ஏன் படைத்தார்? கடவுள் மனிதனை ஏன் படைத்தார்?
தன் அன்பின் சாயலாக படைத்தார்.
உலகை ஆள படைத்தார்.
நித்தியத்திற்கும் வாழ்வதற்கென்று படைத்தார்.
தம்மை அறிந்து நேசிக்கவும் அதனால் மீட்பும் அடையவே அவர் உண்டாக்கினார்.
ஓகே,
அவரை அன்பு செய்ய.
அன்பின் வெளிப்பாடாக படைத்தார்.
அவரை அன்பு செய்ய படைத்தார்.
அன்பின் வெளிப்பாடாக மனிதனை தன்னுடைய
அவரை ஆராதிக்க
ஓகே,
சாயலாக
படைத்தார்.
இங்க ஒரு அன்பின் வெளிப்பாடாக படைத்தார்னு இங்க வீட்டில் சொல்றாங்க.
படைத்தார்.
Very good. வேற?
நித்தியத்திற்கும் வாழ்வதற்கென்று படைத்தார்.
ஓகே, நித்தியத்துக்கும் வாழ்வதற்காக படைத்தார், அவரை ஆராதிக்க படைத்தார்.
அவரை ஆராதிக்க படைத்தார்.
Very good. யார் சொன்னது அது? சிஸ்டர் காயத்ரியா? யார் சொன்னது? Very good, very good. சின்ன குருப்படத்தில் அப்படிதான் போட்டிருக்கு இல்லையா? நீங்க சொல்றது correct sister, perfectly all right.
Gayatri.
அவரை அறிந்து அன்பு செய்ய.
அவரை அறிந்து அன்பு செய்ய, அவரை ஆராதிக்க. Very good. வேற யாராவது?
அதுதான் நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்.
நீங்க தான் முதல்ல சொன்னீங்க சார். நீங்க சொன்னதுதான் கரெக்ட் சிஸ்டர். கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே. Good, very good. Okay, சின்ன குறுப்படத்தில் அப்படிதான் போட்டிருக்கு. கடவுளை அவர் சாயலாக படைத்தார்.
அவர் சாயலாக படைத்தார்.
எதுக்காக படைச்சார்னு சொன்னோம்னா, அவரை அன்பு செய்யவும் அவரை ஆராதிக்கவும் அவருக்கு நன்றி செலுத்தவும் படைச்சார்னு சொல்லி, அவரை போற்றவும் துதிக்கவும் படைச்சார்னு சொல்லி சின்ன குருப்படத்தில் அப்படிதான் இருக்கு இல்லையா? கடவுளை அன்பு செய்யவும் அவரை ஆராதிப்பதற்காகவும் படைத்தார்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, கடவுளை ஆராதிக்கிறதுக்காக நம்மளை படைச்சிருந்தா கடவுள் சுயநலவாதி மாதிரி தெரியுதா இல்லையா? கடவுள் சுயநலவாதி கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிற ஆன்சரை யோசித்து பார்த்தோம்னா, கடவுளை ஆராதிப்பதற்கு அவருக்கு நன்றி செல்வதற்காக நம்மளை படைச்சாருன்னா கடவுள் சுயநலவாதி மாதிரி தெரியுதா தெரியலையா? அப்போ சென்னைக்கு ரீசெண்டாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் ஒரு தியானம் கொடுக்க போயிருந்தேன். அங்கே இதை சொல்லும்போது ஒரு சகோதரி கேட்டாங்க, பிரதர் நீங்கள் ஒரு ஆன்சர் சொல்லிங்க, நான் பைபிள் அப்படி போடலை, நம்ம சின்ன குறுப்படத்தில் இப்படி தான் போட்டிருக்குது, அப்போ இது தப்பான்னு கேட்டாங்க. ஓகேங்களா? அவங்க கேட்டது சரியான ஒரு கேள்வி. ஏன்னா அவங்க ஒரு கேட்டகிசம் டீச்சர். அப்போ சின்ன குறுப்படத்தில் கடவுளை ஆராதிப்பதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் நம்மளை படைத்தார்னு சொல்வது தப்பா, திருச்சபை சொல்லிக் கொடுப்பது தப்பான்னு கேட்டாங்க. ஓகே, நல்ல கேள்வி, நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னுடைய கேள்வி என்னன்னா, கடவுள் நம்மை படைத்தது அவர் அன்பு செய்யறதுக்கும் அவர் ஆராதிக்கிறதுக்குன்னா, ஒரு சுயநலத்துக்கு படைச்ச மாதிரி தெரியுதா இல்லையா? நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை எதுக்காக பற்றி எடுத்துக்கிறீங்க? கடைசி காலத்தில் நம்மளுக்கு கஞ்சி ஊத்துன்றதுக்காகவா? அப்படி யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை விட மோசமான செல்ஃபிஷ்னஸ் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? கடைசி காலத்தில் பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அது தவறான ஒரு நம்பிக்கை. பைபிள் என்ன சொல்லுது? நரை முடி வரை உன்னை நான் தாங்குவேன் ஆண்டு சொல்றார். இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் வரை நம்மளை யார் தாங்க போகிறது? கடவுள் தான் தாங்குவார். பிள்ளைங்க தாங்குன்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. தயவுசெய்து உங்கள் நம்பிக்கையை கடவுள் மேலே வைங்க, பிள்ளைங்க மேலே வைக்காதீங்க. ஒரு சிலர் இது சொல்லும்போது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி பிரதர், என் பிள்ளை நல்ல பையன், நல்ல பையன், அந்த பையன் நல்ல பையனாக இருக்கிறதுக்கு காரணம் யாரு?
கடவுளுடைய
கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய ஆசீர்வாதம். ஓகேங்களா?
கடவுள்.
இன்னைக்கு நல்ல பிள்ளையா இருக்குது, நாளைக்கு கெட்ட பிள்ளையா போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மாறுமா மாறாத பிள்ளைங்க குணம் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் மாற போறாங்கன்னு சொல்லலை. ஆனால் கடவுள் என்றும் மாறாதவர். நம்ம நம்பிக்கை யார் மேலே இருக்கணும்?
கடவுள் மேல.
ஜீசஸ் மேலே இருக்கணும்.
கடவுள்.
நம்ம நம்பிக்கை ஜீசஸ் மேலே இருக்கணும். என் ஆண்டவர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இதுவரை நடத்தியவர் இனிமேலும் என்னை தாங்குவார், தப்புவிப்பார், இல்லையா? நமக்கு தேவையானதை கொடுப்பார்னு நம்ம நம்பிக்கை இருக்கணும். தவிர பிள்ளைகள் மேலோ மனிதர்கள் மேலோ கணவன் மேலே கூட கடவுள் மேலே வைக்கிற நம்பிக்கை வைக்காதீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. கடவுள் மேலே தான் நம்ம நம்பிக்கை இருக்கணும். கடவுள் கொடுத்த கணவன் கணவன் மேலே நம்பலாம். எப்படி கணவன் மேலே நம்பிக்கை வரணும்? கடவுள் கொடுத்த கணவன்றதுனால கணவன் மேலே நம்பலாம்.
கடவுள் கொடுத்த கணவன்.
கடவுள் கொடுத்த மனைவின்றதுனால மனைவி மேலே நம்பலாம். சில ஒய்ஃப் சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் இருந்தால் எனக்கு போதும், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். ரொம்ப ரிஸ்கான ஒரு வார்த்தை. தயவுசெய்து தலை ஆட்டிடாதீங்க. ஏதாவது ஜென்ஸ் அதுக்கு தலையாட்டினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என் கணவன் எனக்கு போதும், எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கு ஒரு குறைச்சல் இல்லைன்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? ஜீசஸ் மேலே வைக்க வேண்டிய நம்பிக்கை உங்கள் மேலே வைக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் சொல்றது கரெக்டாக தப்பா?
ஆமென். கரெக்ட்.
நான் தியானத்தில் இது சொல்லும்போது ஒரு சில லேடிஸ்க்கு ஒத்துக்க முடியல. அது எப்படி பிரதர், ஆண்டவர் தான் நான் அன்பு செய்ய வேணாம்னு சொல்லவே இல்லை, நம்ப வேணாம்னு சொல்லவே இல்லை. ஆனால் நம்முடைய முதல் விசுவாசம் யார் மேலே இருக்கணும்? ஜீசஸ் மேலே இருக்கணும்.
ஆண்டவர் மேல இருக்கணும்.
கடவுள் மேலே தான் நமக்கு முழு விசுவாசம் இருக்கணும். கடவுள் கொடுத்த கணவர், கடவுள் கொடுத்த மனைவின்றதுனால மனைவி கணவர் நம்ம அப்படிதான் அன்பு செய்யணும். தவிர எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் போதும்னீங்கன்னா கடவுளை விட நம்ம ஹஸ்பண்ட் அதிகமாக அன்பு செய்யக்கூடாது. கடவுளை விட அதிகமாக கணவன் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது. எரேமியா 17வது அதிகாரம் 5வது இறை வார்த்தை. எரேமியா 17:5.
நான் இதில் டிஸ்பிளே பண்ணுறேன். ஆண்டவர் கூறுவது இதுவே.
இதுவே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர்.
ஆண்டவர் கூறுவது இதுவே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரின் மேல் தன் நம்பிக்கையை வைப்போரும் சபிக்கப்பட்டோர். பைபிள் என்ன போட்டிருக்கு? மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்பட்டோர்.
மனிதரில் நம்பிக்கை சபிக்க
நம்ம நம்பிக்கை கடவுள் மேல, இயேசு கிறிஸ்து மேலதான் இருக்கணும். இயேசு கிறிஸ்து கொடுத்த கணவனால என் கணவர் நல்லா இருப்பார், என் கணவனை நம்பலாம். ஆனா முதல் நம்பிக்கை யார் மேல இருக்கணும்? ஜீசஸ் மேல வரணும்.
சொன்னார்.
யார் அது? வரலாம் வரலாம், அதுக்கு வரலாம், கொஞ்சம் கொஞ்சமா வரலாம். Praise the Lord. So கடவுளை விட நாம் மனிதனை அதிகமாக அன்பு செய்யக்கூடாது. கடவுளை விட கணவனை அதிகமாக அன்பு செய்யக்கூடாது. கடவுளை விட மனைவியை அதிகமாக அன்பு செய்யக்கூடாது. பைபிள் அப்படி போட்டிருக்கா போடலையா? என்னை விட மனைவியோ தந்தையோ தாயையோ அதிகமாக அன்பு செய்பவன் எனக்கு உகந்தவன் அல்லன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். எதனால இந்த வார்த்தை வருது? முதல் கட்டளையே ஆதாம் மீறினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இதுதான். பைபிள் சொல்லுது, ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள், ஆனால் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை. இல்லையா? ஏவாள் ஏமாற்றப்பட்டாள் சாத்தானால, ஆதாம் ஏமாற்றப்படவில்லைன்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஏவாள் தெரியாம ஏமாந்து போய் பாவத்தை செஞ்சுட்டாங்க. ஆதாம் ஏமாந்து போய் பாவத்தை செய்யல, தெரியாம செய்யல, தெரிஞ்சே செஞ்சார். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது, கரெக்டா? ஆதாம் பாவத்தில் விழுந்ததற்கும் ஏவாள் பாவத்தில் விழுந்ததற்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு ஏமாந்து போய் ஏவாள் என்ன பண்ணிட்டாங்க? பழத்தை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஆதாம்கிட்ட வந்து பழத்தை கொடுக்கும்போது ஆதாமுக்கு தெளிவாக தெரியும், இந்த பழத்தை சாப்பிட்டுட்டா என் ஒய்ஃப் சாப்பிட்டுட்டா இறக்க போறான், நான் சாப்பிட்டா நானும் இறந்து போயிட்டேன் அவனுக்கு தெரியும். அவன் ஆண்டவருடைய கட்டளையே சந்தேகப்படலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதாம் கடவுளுடைய கட்டளையை சந்தேகப்படவில்லை. அவனுக்கு தெளிவாக தெரியும், ஆண்டவர் சொன்னா சொன்னபடி நடக்கும், சாத்தான் என் ஒய்ஃபை ஏமாத்திட்டான்னு தெரியும். ஆனால் என்ன பண்றாரு ஆதாம்? ஒய்ஃப் இறந்து போய் நான் அந்த உலகத்தில் உயிர் வாழ்றது பிடிக்காம என்ன பண்ணிட்டாரு? நான் என் ஒய்ஃபோடு செத்து போனால் பரவாயில்லன்னு அந்த பழத்தை சாப்பிட்றாரு. லவ்ஸ் உண்மையில அன்பு தான். கடவுளை விட தன்னுடைய மனைவியை அதிகமாக அன்பு செய்ததனால் பாவத்தில் விழுந்தார். அதனால்தான் ஜீசஸ் என்ன சொல்றாரு? என்னை விட மனைவியோ கணவனையோ யாரையும் அதிகமாக அன்பு செய்தால் நீ எனக்கு உகந்தவன் அல்ல. ஆதாம் செஞ்ச பாவத்தை நம்ம கட்டாயம் செய்வோம். அதனால்தான் ஜீசஸ் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஏன்னா நிறைய பேருக்கு பிடிக்கலையா? உங்களை கணவன் மனைவி அன்பு செய்ய வேணாம்னு சொல்ல, அன்பு செய்யுங்க, கட்டாயம் அன்பு செய்யணும். ஆனா கடவுளை விட அதிகமாக செய்யக்கூடாது. புரியுதுங்களா?
நிறைய பேருக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா?
இல்ல பிரதர்.
Very good.
இல்லை brother.
Okay.
இல்ல பிரதர்.
Praise the Lord.
Jesus தெளிவா, ஆமாம், பைபிளில் ஜீசஸ் தெளிவாக சொல்கிறார், என்னை விட யாரையும் அதிகமாக அன்பு செய்யாத. அது ஒரு பயங்கரமான ஒரு கட்டளை, தெளிவான ஒரு கட்டளை. Praise the Lord.